ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம Sai Krish Food channel video பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஜூஸியாக நல்லா கிறிஸ்பியாக டேஸ்ட்டான சிக்கன் விங்ஸுங்க. அது எப்படி செய்கிறதுன்னு இப்போ வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறோமா நம்ம சேனல் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போய் எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். இப்போங்க நம்ம சிக்கன் விங்ஸ் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு இப்போ பார்க்கலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா சிக்கன் கடையில் நம்ம சொல்லிட்டோன்னா அவங்க விங்ஸை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து கொடுத்துருவாங்க, தோல்லாம் எடுத்துருவாங்க. இது ரொம்பவே சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ நம்ம இதோட என்னென்ன சேர்க்கணுன்றதை இப்போ பார்க்கலாம். இப்போ இதோட சேர்க்க வேண்டிய பொருள் பார்த்தீங்கன்னா ஒன்றரை ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, தனி மிளகாய்த்தூள் அரை ஸ்பூன், கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள்தூள் எடுத்திருக்கு, மூணு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள். இப்போ இதெல்லாம் நம்ம அப்படி இதோட சேர்த்துக்கலாம். இதோட ஆஃப் லெமன் சேர்த்துக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா ஃபுட் கலருக்கு பார்த்தீங்கன்னா நான் எதுவும் ஆட் பண்ணல. தனி காஷ்மீர் மிளகாய் தூள் இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க, இல்லாட்டினா நீங்கள் ஃபுட் கலர் சேர்த்துக்கோங்க. ஆஃப் லெமன் புழிஞ்சு விட்டாச்சு. இப்போ இதோட ஒரு ரெண்டு ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாம். இப்போ தயிர் சேர்த்தாச்சு. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு ஒரு எக்கு உடச்சி எடுத்து வச்சுருக்கு. இப்போ அதையும் நம்ம இதோட சேர்த்துட்டு நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் சேர்த்தாச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணதும் இது பார்த்திங்கன்னா ஒரு அரை மணி நேரம் அப்படியே இந்த மசாலாவோட ஊறிக்கட்டும். அப்போ தான் நல்லா இந்த புளிப்பு, உப்பு, காரம் இதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் ஆகும். இப்போ அரை மணி நேரம் கழித்து பார்க்கலாம். இப்போ அரை மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. நம்ம விங்ஸ் பார்த்திங்கன்னா மசாலாவோட போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம். இப்போ எண்ணெயில் போட்டு பொரிச்சுக்கலாம். அதுக்கு பார்த்திங்கன்னா பொரிக்கிறதுக்கு ஒரு கடாய் வச்சு தேவையான அளவுக்கு ஆயில் விட்டு ஆயில் சூடாகிடுச்சு. இப்போ நம்ம இதில் ஒரு ஒரு விங்ஸாக நம்ம பார்த்திங்கன்னா எடுத்து போட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் பார்த்திங்கன்னா ஸ்டவ்வை மிதமான தீ வச்சுக்கோங்க. இப்போ எண்ணெயில் போட்டு விட்டாச்சு. போட்டு விடுறது ஒரு ரெண்டு செகண்ட் அப்படியே எண்ணெயிலே பார்த்தீங்கன்னா வேகட்டும். அதுக்கப்புறம் நம்ம அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ரெண்டு செகண்ட் ஆயிடுச்சு. அப்படியே நம்ம பார்த்தீங்கன்னா திருப்பி விட்டுக்கலாம். பாருங்கள், இப்படி சூப்பராக வெந்துட்டுருக்கு பாருங்கள். இப்போ இதே போல் நம்ம எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா அப்படியே திருப்பி விட்டுக்கலாம். நல்லா கிறிஸ்பியாக வெந்து வரணும். ஸ்டவ்வை மீடியம் தீ வச்சே வேக வச்சுக்கலாம். அப்போ தான் சிக்கன் நல்லா உள்ளுக்குள்ளெல்லாம் வெந்து வரும். இப்போ பாருங்கள், நல்லா சூப்பராக நல்லா கிறிஸ்பியாக வெந்துருச்சு. இது போல் நல்லா கிறிஸ்பியாக வெந்தோன்னு கலரு பாருங்கள் நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ நம்ம தனியாக ஒரு பிளேட்டுக்கு எடுத்து மாற்றிக்கலாம்.
இப்போ பாருங்கள், பிளேட்டுக்கு மாற்றியாச்சு. அவ்வளோதான், சூப்பராக நல்லா கிறிஸ்பியாக நல்லா ஜூஸியாக இருக்குது. பார்க்கவே உங்களுக்கு தெரியும், டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் சிக்கன் கடையில் சிக்கன் விங்ஸு தாங்கன்னு சொல்லி கேட்டிங்கன்னா அந்த மாதிரி அவங்க கட் பண்ணி தருவாங்க. வாங்கி இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் Sai Krish Food channel subscribe பண்ணிவிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you friends. இன்ட்ரெஸ்டிங்கான சமையல் சந்திக்கலாம்.